Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட வாழைப்பூ இருக்கா? வாழைப்பூ இருந்தால் போதுங்க, அல்டிமேட்டான சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம். வாழைப்பூ கோலா உருண்டை தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ கோலா உருண்டை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மேலே இருக்கிற இதெல்லாம் எடுத்துட்டு வாழைப்பூவை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம காம்பும் அதில் இருக்கிற காம்பும் வெள்ளையாக இருக்க ஒரு இதையும் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துக்கலாம். வாழைப்பூவை நம்ம உளிக்கும் போது கையில் காரையாகாமல் இருக்கிறதுக்கு கையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு உளிச்சோம்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கையில் காரையாகாது. நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதோட காம்பு அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்க வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணி பூவை மட்டும் நீங்கள் எல்லாத்துலேயுமே எடுத்துக்கோங்க. ரிமூவ் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க ஒவ்வொன்றா. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மோர் ஊற்றி கூட இதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தண்ணியும் கலந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் இன்றைக்கி ஒரு கப் வாழைப்பூ வந்திருக்கு எனக்கு. அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் வாழைப்பூக்கு ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 1/4 கப் அதிலே தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிட்டு கூடவே மஞ்சள் தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாழைப்பூவை வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பொட்டுக்கடலையை. ஒரு 1/4 கப் பொட்டுக்கடலையை ஆட் பண்ணி நீங்கள் தனியாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைப்பூவும் அதே நேரத்தில் வெந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வாழைப்பூ நல்லா வெந்து வந்துருச்சு.
அதிகமாக தண்ணி ஊற்றினா வாழைப்பூ வேகும் போது அதில் இருக்கிற சத்து ரிமூவ் ஆயிரும். அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா சுண்ட வேக விட்டு எடுத்துக்கோங்க வாழைப்பூவை. இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, அவ்வளோதாங்க, நம்ம வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு வெந்து. இப்போ கோலா உருண்டைக்கு தேவையான பொருட்கள்: பச்சை மிளகாய், இஞ்சி, 4 பல் போல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி நறுக்கி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி, பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு 1/4 கப் கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். நல்லா தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததுலேயே நம்ம வேக வச்ச வாழைப்பூவையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வேக வச்ச வாழைப்பூவையும் நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இதோட கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பவுடரையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப மாவு இலக்கமாக இருக்கும். இது சேர்த்தா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சோம்னா நம்ம மாவு நமக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்க்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக கெட்டியாக வரும். கூடவே காரத்திற்கேற்ப மிளகாய் தூளும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் மாவு. இதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு.
பாருங்கள், நல்லா பால் உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம கோலா உருண்டை செய்யறதுக்கு. இதை ரெடி பண்ணிவிட்டு இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனித்தனியாக. உங்களில் யாருக்கு கோலா உருண்டைனா ரொம்ப பிடிக்கும், அதுவும் வாழைப்பூவில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க வாழைப்பூ சாப்பிட்லனா கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாழைப்பூ இருக்கிறதே தெரியாது, சீக்கிரம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்ருவாங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்நாக்ஸுக்கு அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதை விட பெரிய சைஸ் வேணும்னாலும் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க கோலா உருண்டை. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கும் எண்ணெயும் சூடாயிருச்சு. இதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், லோ ஃப்ளேமில் விட்டுருங்க, இல்லைன்னா சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளே வேகாமல் ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா கோலா உருண்டையும் போட்டு திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி எடுத்துக்கோங்க. நம்மளோட வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆகிடும். இது நல்லா வேகட்டும். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு சைடே நல்லா சீக்கிரம் வெந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அளவுக்கு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோலா உருண்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அரிக்கரண்டியால் அரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற கோலா உருண்டையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸுக்கு அவ்வளோ டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மோகனா சமையல் சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.